பெருநகர சென்னை மாநகராட்சியின் இரண்டாவது மண்டலமான மணலி மண்டலத்தின் மண்டலக்குழு நாற்பத்தி நான்காவது மாதாந்திர சாதாரண கூட்டம் மணலி மண்டலம் அலுவலக கூட்டம் அரங்கில் மண்டல அலுவலர் தேவேந்திரன் மற்றும் இ இ இன்சார்ஜ் பழனி முன்னிலையில் மணலி இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவேற்றிய தீர்மானங்கள் குறித்தும் வார்டின் அடிப்படை தேவைகள் குறித்து கூட்டத்தில் கலந்து கொண்ட மாமன்ற உறுப்பினர்கள் Mullai R G Rajasekar, M Sridhar, A Keerthi, K Kasinathan, A Rajendran, R Jaishankar, S Nandini ஆகியோர்கள் பேசினர். இதில் இருபத்தி ஒன்றாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜி ராஜசேகர் பேசியபோது, மணலி நிறுவனங்களில் இருந்து வெளிவரும் அமோனியா வாயு கசிவால் பொதுமக்களுக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படுவதையும், சமீபத்தில் போடப்பட்ட சாலைகள் சேதம் அடைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டி சரி செய்து தர வேண்டுகோள் வைத்தார். இக்கூட்டத்தில் நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.